ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நம்ம உடல் நலனுக்காக பல நல்ல உணவுகளை நம்ம உட்கொண்டுட்டு வரோம். ஆனால் சில சமயங்களில் நம்ம கவனிக்காத, ஆனால் நம்ம உடலுக்கு ஆச்சரியமான நன்மைகள் தரக்கூடிய சில பொருட்களும் இருக்குது. அவங்களோட பட்டியலில் முதல் இடத்துல வர்றது தான் இந்த பீட்ரூட் ஜூஸ். இது ரத்த செவப்பு போல் செவப்பாக இருக்கும். அப்படி பார்த்தா ரத்தத்துக்கே நல்லது போல் தோணும். அதுதான் உண்மை. ஆனால் எல்லாருக்கும் அது ஒரே மாதிரி நல்லதாக இருக்காது. இந்த பீட்ரூட் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்ற காய்கறியில் ஒன்று. அதுக்கு முக்கியமான காரணமே அதோட கவர்ந்திருக்கிற நிறம்தான். அதோட நிறத்தை போலவே நம்மளோட உடலில் இருக்க ரத்த ஓட்டத்தையும் இது அதிகரிக்கும். உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கும். ஒற்றை தலைவலிக்கு தீர்வாகவும் இது அமையுது. ஆனாலும் எல்லாரும் இந்த ஜூஸை குடிக்காத அவாய்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த பீட்ரூட் குடிக்கிறதால என்னெல்லாம் நன்மை இருக்குது, அதை எப்படி குடிக்கணும், யாரெல்லாம் குடிக்கக்கூடாது, அதை குடிக்கிறதால நமக்கு என்ன நன்மை இருக்குது, என்னென்ன பக்க விளைவுகள் இருக்குன்னு தெரியறதில்ல. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீட்ரூட் ஒரு இனிப்பு நிறைஞ்ச வேர்களில் வளரக்கூடிய காய். இது பெரும்பாலான மக்கள் விரும்பி உண்ணு உண்டுட்ருக்காங்க. பாதி பேர் இதை விரும்பவும் செய்கிறாங்க, பாதி பேர் இதை வெறுக்கவும் செய்கிறாங்க. இது ஒரு சூப்பர் ஃபுட். இந்த பீட்ரூட்டில் ஜூஸ் செஞ்சு நம்ம குடிக்கிறதால என்னெல்லாம் பலன் நமக்கு கிடைக்கிது உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பீட்ரூட் ஜூஸ் குறைந்த ரத்த அழுத்தத்திற்கு உதவுது. தினமும் ஒரு கிளாஸ் பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறவங்களுக்கு சிஸ்டாலிக், டயோஸ்டாலிக் போன்ற ரத்த அழுத்தத்தை குறைக்குதாம். பீட்ரூட் ஜூஸில் உள்ள நைட்ரேஸ் ரத்தத்தில் கலக்கும்போது நைட்ரிக் அமிலமாக மாறுது. இது ரத்த நாளங்களை ரிலாக்ஸ் செஞ்சு உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்குது. இதனால் உயர் ரத்தம் இருக்கிறவங்களுக்கு இதை ஒரு வரப்பிரசாதம் கூட சொல்லலாம். தினமும் இல்லைனாலும் வாரத்தில் ரெண்டு நாளைக்கு பீட்ரூட் ஜூஸ் குடிச்சு வரலாம். உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளே வச்சுருக்கும். பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறதால பிளாஸ்மா நைட்ரேட் அளவை அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் உடல் செயல்திறனையும் அதிகரிக்குது. எனவே டெய்லி ரெண்டு கப் பீட்ரூட் ஜூஸ் குடித்து வந்தால் நம்மளால் பத்து கிலோமீட்டர் தொலைவை கூட வெறும் பன்னெண்டு வினாடியில் கடக்க முடியும்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அவங்க ஆக்சிஜன் சக்தி செலவாகிறத குறைக்க முடியும்னு சொல்கிறாங்க. தினசரி ஜிம்முக்கு போய் கடுமையாக உடற்பயிற்சி செய்கிறவங்க நிறையவே எனர்ஜி தேவைப்படும். அதனால் பொதுவாக அவங்க அதிக புரோட்டீன் நிறைந்த உணவுகளை தான் எடுத்துக்கொள்வாங்க. அதோடு சேர்த்து பீட்ரூட் ஜூஸையும் குடிக்கலாம். எனவே ஜிம்முக்கு போய் ஹெல்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ரெண்டு தடவை பீட்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதய செயலிழப்பு இருக்கிறவங்களுக்கு தசைகளை வலிமை செய்கிற இது உதவியாக இருக்குது. பீட்ரூட்டில் இருக்க நைட்ரேட் இதயத்துக்கு அதிக அளவான ஆற்றலை கொடுக்குது. சீராக செய்யவும் இதய தசைகளை வலிமை பெற செய்யவும் இது உதவியாக இருக்குது. இதயம் செயலிழப்பு இருக்கிறவங்களுக்கு இந்த பீட்ரூட் ஜூஸை குடித்து ரெண்டு மணி நேரத்தில் பதிமூணு சதவீதம் வரை அவங்களால இதய தசை வலிமை பெற முடியும்னு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. டிமென்ஷியா ஏற்படுறதை இது குறைக்குமா? டிமென்ஷியா அப்படின்றது மூளைக்கு ரத்த ஓட்டத்தை சீராக எடுத்து செல்லும் வேலையில் ஏற்படுற ஒரு தடை தான். இந்த பிரச்சனை ஏற்படுறத பீட்ரூட் ஜூஸ் குறைக்குதான். வயதானவங்க மூளைக்கு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க நைட்ரேட் வந்து உதவியாக இருக்குது. மேலும் நினைவுத்திறன் இழப்பை குறைக்குது. பீட்ரூட் ஜூஸை குடித்த பிறகு மூளையை எம் எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தபோது மூளையோட முன்பக்கத்தில் அதிக ரத்த ஓட்டம் பாயிறது தெரிய வந்திருக்கு. முன்பக்க மூளை அப்படின்றது அறிவாற்றல், சிந்தனை மற்றும் நடத்தை ஆகியவற்றுடன் தொடர்புடையது. எனவே டிமென்ஷியாவை தடுக்க, அப்படி இல்லைன்னா குறைக்கிறதுக்கு இந்த உயர் நைட்ரேட் திறன் உதவியாக இருக்கும். இந்த பீட்ரூட் ஜூஸ் ரொம்பவே குறைஞ்ச கலோரியை கொண்டுள்ளது. இதில் எந்தவித கொழுப்பு பொருட்களும் இல்லை. இதை காலையில் ஸ்மூத்தியாக எடுத்து கொண்டு வந்தால் போதுமான ஊட்டச்சத்து, அது மட்டும் இல்லாமல் நம்ம உடலுக்கு நாள் முழுவதும் தேவையான சக்தியை நம்ம பெறலாம். பீட்ரூட் ஜூஸால் உடலில் தேவையில்லாமல் தேங்கும் கொழுப்புகள் வந்து தவிர்க்கப்படுது. அதனால் எடை குறைக்க ரொம்பவே உதவியாக இருக்குது. இந்த பீட்ரூட்க்கு அழகான இளஞ்சிவப்பு நிறத்தை கொடுக்கிறது பீட்லைன் தான். பீட்லைன் அப்படின்றது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்கள். இது தண்ணீரில் கரையக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த பீட்லைன் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சில புற்றுநோய் செல்களுக்கு எதிரான ஆற்றலை கொண்டிருக்கு. பீட்டாலின்கள் வந்து கீமோ தடுப்பு திறன்களை கொண்டுள்ளன. இது நம்மளோட உடலுக்கு உள்ள நிலையாற்று தேவையற்ற செல்களை கண்டறிஞ்சு அதை அழிக்கவும் உதவியாக இருக்குது. பொட்டாசியம் அப்படின்றது ஒரு எலக்ட்ரோலைட் ஆகும். இது நரம்பு மற்றும் தசைகளின் செயலாக்கத்திற்கு உதவியாக இருக்குது. பொட்டாசியம் அளவு குறையும் போது சோர்வு, பலவீனம் மற்றும் தசைப்பிடிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். குறைவான பொட்டாசியம் ஒழுங்கற்ற இதய துடிப்பிற்கு காரணமாக அமையுது. பீட்ரூட்டில் இந்த பொட்டாசியம் அதிக அளவு இருக்குது. எனவே நீங்கள் போதுமான அளவு பீட்ரூட் ஜூஸ் எடுத்து வந்தாலே உங்கள் உடலுக்கு தேவையான பொட்டாசியம் அளவு சரியாக கிடைக்கும். நம்மளோட உடலுக்கு தேவையான தாதுக்கள் கிடைக்கலன்னா உடல் செயல்பாடுகள் சரிவர நடைபெறாது. சில தாதுக்கள் நம்மளோட உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவியாக இருக்கும். சில தாதுக்கள் எலும்பு மற்றும் பற்களுக்கு உதவியாக இருக்கும். பீட்ரூட் ஜூஸில் கால்சியம், இரும்புச்சத்து, magnesium, manganese, phosphorus, sodium, zinc, copper, selenium, vitamin C இப்படி நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. பீட்ரூட் ஜூஸ் விட்டமின் சி சத்து அடங்கியது. விட்டமின் சி அப்படின்றது ஆன்டி ஆக்சிடென்ட்கள். இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. செல்கள் சேதமாகிறத தடுக்குது. கொலாஜன் உற்பத்தியை செய்யுது. காயம் குணமாகிறதுக்கும் இரும்பு சத்து உறிஞ்சும் திறன் போன்றவற்றிற்கு இது உதவியாக இருக்குது. கல்லீரல் செயல்பாடு சரியா இல்லைன்னா ஆல்கஹால் அற்ற கொழுப்பு கல்லீரல் நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மோசமான உணவு பழக்கம், அதிகமான ஆல்கஹால் அருந்துதல், நச்சு பொருட்கள் வெளிப்பாடு கம்மியாக இருக்கிறது, உட்கார்ந்த நிலையில் வேலை பார்க்குறது, இப்படி பல காரணங்களால் இப் நம்மளோட உடலுக்கு பிரச்சனைகள் வருது.
இந்த பீட்ரூட் ஜூஸில் பீட்டைன் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது. இது கல்லீரலில் உள்ள கொழுப்பு படிவுகளை தடுக்க குறைக்க உதவுது. நம்ம கல்லீரலில் இருக்க நச்சுக்களை வெளியேற்றி நம்மளோட கல்லீரலை பாதுகாக்க இந்த பீட்டைன் உதவியாக இருக்குது. பீட்ரூட் ஒரு ஃபோலேட் சத்து நிறைந்த உணவாம். ஃபோலேட் அப்படின்றது பி விட்டமின் கொண்டது. இது முதுகெலும்பு, பீட்டா மற்றும் அனன்ஸ்பாலி போன்ற நரம்பு குழாய் குறைபாடுகளை தடுக்க உதவுது. இது உங்களுக்கு பிறப்பு குறைபாடு, குழந்தை பிறப்பதை தடுக்கிறது போன்ற பிரச்சனைகள்லேருந்து தீர்வு தருது. பீட்ரூட் ஜூஸில் ஃபோலேட் அதிக அளவு இருக்குது. எனவே வயிற்றில் வளரும் குழந்தைங்களுக்கு ஏற்ற வகையில் ஆறுநூறு மைக்ரோகிராம் அளவு நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்தால் குழந்தை வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்கு அதிக கொலஸ்ட்ரால் இருந்துச்சுன்னா பீட்ரூட் ஜூஸை உங்கள் டயட்டில் சேர்த்துக்கோங்க. பீட்ரூட் ஜூஸ் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும், நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் கல்லீரலில் உள்ள ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்குது. பீட்ரூட்டில் உள்ள கொழுப்பை குறைக்கும் திறனுக்கு ஃப்ளவனாய்டுகள் மற்றும் பைட்டோ நியூட்ரியன்கள் போன்றவை தான் காரணமாக இருக்குது. பீட்ரூட் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்மளோட சிறுநீர் இல்லாட்டி மலம் இளஞ்சிவப்பு நிறத்தில் போனால் பயப்பட தேவையில்லை. இது பிட்யூட்டரியா நிலையாகும். இந்த நிலை வந்து பாதிப்பில்லாததுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ரத்த அழுத்தம் குறைவாக இருந்துச்சுன்னா பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறது மேலும் ரத்த அழுத்தத்தை குறைச்சி விடும். எனவே உங்களோட ரத்த அழுத்தத்தை கண்காணிச்சிட்டே இருங்க. உங்களுக்கு சிறுநீர் கற்கள், கால்சியம் ஆக்சலேட் பிரச்சனை இருந்தால் பீட்ரூட் ஜூஸ் குடிக்க வேணாம். பீட்ரூட்டில் இயற்கையாகவே ஆக்சலேட்கள் இருக்குது. இவை சிறுநீரக கற்கள் இயற்கையிலேயே உருவாக்குது. இதனால் சிறுநீரக கற்கள் உருவாகி வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. அப்படி பார்த்தீங்கன்னா பீட்ரூட் ஜூஸ் ஒரு இயற்கையான ஆரோக்கிய பானம். இரத்த சோகை, பிபி, கல்லீரல் நலம், ஆற்றல், தோல் முடி நலம் என பல நன்மைகள் உண்டு. ஆனால் எல்லாருக்கும் எல்லா நேரத்திலும் இது சரியாக இருக்காது. Kidney stone, low B P, diabetes உள்ளவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். எப்படி ஒரு மருந்தை டாக்டர் ஆலோசனைக்கு பிறகு தான் வாங்குகிறோமோ அதே மாதிரி இயற்கை உணவுகளும் நம்ம உடலுக்கு பொருந்துமா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டது அதுக்கப்புறம் தான் சரியான அளவில் சரியான நேரத்தில் அதை நம்ம உட்கொள்ளணும். அதுதான் ஆரோக்கியத்தோட ரகசியம்னு சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.